ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். போஸ்ட் ஆஃபீஸில் இப்போ பார்க்க போகிற நம்ம ஸ்கீம் வந்து பிஎம்ஜேஜேபிஒய். இந்த ஸ்கீமும் பிஎம்எஸ்பிஒய் இந்த ரெண்டு ஸ்கீமை பற்றியும் நீங்கள் ரெண்டாயிரத்து பதினஞ்சுலேருந்தே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களான்னு தெரியல. அதனால் இதை பற்றின ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கலான்னு ஒரு ஐடியா. பிஎம்ஜேஜேஒய் பிரதான் மந்திரி ஜீவன் பீம ஜீம ஜீவன் யோஜனான்னு சொல்லி இந்த ஸ்கீமோட பேர். நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா வருடா வருடம் செலுத்துகிறோன்னா நமக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு எலிஜிபிள் ஆகும். நார்மல் டெத், ஆக்சிடென்ட் டெத் எல்லாத்துக்குமே இது கவர் ஆகும். வருஷா வருஷம் மே மாதம் இந்த பணத்தை உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பிடிச்சிப்பாங்க. எஸ்பி அக்கௌண்ட்டில் இருந்து பிடிச்சிப்பாங்க. பேங்க்லேயும் செயல்பட்டுட்டு வருது, போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் செயல்பட்டுட்டு வருது இந்த ஸ்கீமு. இந்த ஸ்கீமில் இணையணும்னா பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும், ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கணும். இந்த ஸ்கீமுக்கு வந்து நம்ம பெருசாக ஒன்றும் செலவு இல்லை. வருஷத்துக்கே நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா தான், ரெண்டு லட்ச ரூபாய் நமக்கு கவர் ஆகுதுன்னும் போது இது ஒரு பெஸ்ட்டு ஸ்கீமுன்னு தான் நான் சொல்வேன் உங்களுக்கு. ஆனால் இது வந்து ஜூன் ஒன்றுலேருந்து நெக்ஸ்ட் மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் தான் கவர் ஆகும். இதில் நீங்கள் நடுவில் போடுறீங்க, இப்போ நான் வந்து போயிட்டு ஏப்ரல் மாதம் தான் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா மேவோட அதோட இது வந்து க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் போட்ட தேதியிலேருந்து ஒரு வருடம் இல்லை, இவங்க நிர்ணயிச்சிருக்க தேதி தாங்கிறதால நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. இந்த ஸ்கீமை போடும் போது எந்த மே மாதம் மே மாதத்தோட கவரிங் முடிஞ்சிரும். திரும்ப நீங்கள் ஜூனில் ஃப்ரெஷ்ஷாக தான் இதுக்கான தொகையை செலுத்தி கண்டினியூவில் இருக்க முடியும். இந்த ஸ்கீமில் ரினியூவல் பண்ணிக்கணும். இந்த ஸ்கீமில் பிஎம்எஸ்பிஒய் இது வந்து ஃபஸ்ட்டு தொடங்கும் போது பன்னெண்டு ரூபா, அதாவது வந்து வருடத்துக்கு பன்னெண்டு ரூபா, மாதம் ஒரு ரூபா அப்படின்னு சொல்லி இந்த ஸ்கீமை தொடங்கி இருந்தாங்க. இதுவும் முந்நூற்றி சில்லறை இருந்தது. இப்போ வந்து ரெண்டுத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றிருக்காங்க. இதுக்கும் ரெண்டு லட்ச ரூபா கவரேஜ். ஆனால் ஆக்சிடென்ட் ஒன்லி, ஒரு பகுதி ஊனமாக அந்த ஆக்சிடென்ட் மூலியமாக பகுதி ஊனமான ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். வருஷத்துக்கு ஒரு முறை தான் இருபதாயிரம் ரூபாய். இதுவும் எஸ்பிலேருந்தே பிடிச்சிப்பாங்க. பதினெட்டு வயசுலேருந்து எழுபது வயசு இருக்கிற யார் வேணால் இதில் சேர முடியும். இது வந்து இப்போ இந்த ஸ்கீமில் சேர்றோன்னா, இந்த முதல்ல இருக்க ஸ்கீமில் சேர்றோன்னா நாற்பத்தி அஞ்சு வயசுக்கு நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம்தான் இது இந்த இதுக்கான ஆக்டிவேஷனுக்கு நம்ம எலிஜிபிள் ஆகும். ஆனால் ஆக்சிடென்ட்டுக்கு அப்படி கிடையாது. நம்ம போட்ட செகண்ட்லேருந்தே எலிஜிபிள் ஆகிடும். Account S B account must nominee போடும் போது கரெக்டாக போட்டு வைங்க. போடுற பாலிசியை நீங்கள் உங்கள் நாமினி கிட்ட சொல்லி வைங்க. சப்போஸ் ஆக்சிடெண்ட் ஆகிடுது அப்படின்னா முப்பது நாளுக்குள்ளே அதுக்குரிய டாக்குமெண்ட்லாம் கொடுத்து சப்மிட் பண்ணி நீங்கள் பேங்க்கில் போட்டிருந்தா பேங்க்லேயோ, போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிருந்தா போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ கிளைம் பண்ணிக்க முடியும். இந்த ரெண்டு ஸ்கீமை பற்றின டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். Thank you.